தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த அதிமுக சார்பில் வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்துல எவ்வளவு பேர் கலந்துகிட்டாங்க? அவங்க தரப்புல என்ன விதமான கண்டன முழக்கங்கள் எழுப்பப்படுது?
தமிழ் தமிழ்நாடு முழுவதும் சமீபத்தில் இந்த போதைப் பொருட்களுடைய புழக்கம் என்பது அதிகரித்து விட்டதாகவும் இதனை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்துடன் சேர்ந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் என்பதும் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னையில் ஆரியபுரத்தில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக பங்கேற்றிருக்காரு. குறிப்பாக இந்த இடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்டங்களிலும், சென்னை போன்ற அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைய தினம் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அதிலும் சமீபத்தில் அதிகரித்து வரக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் புழக்கத்தை உடனடியாக தமிழ்நாடு அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும், அதே நேரத்தில் இதுவரை கட்டுப்படுத்தாததற்கு தமிழ்நாடு அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் இன்றைய தினம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே கடந்த வாரம் இதே போன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை இருந்தது அதிமுக. அதன் தொடர்ச்சியாக ஆளுநரை சந்தித்தும் அதிமுக சார்பில் மனு என்பது அளிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் இன்றைய தினம் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்துடன் சேர்ந்து சேர்ந்து கண்டன கோஷங்களும் இதையொட்டி எழுப்பப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, போன்ற அவைத்தலைவர் தமிழ் ஹுசேன், முன்னாள் அமைச்சர் கோகுல, அதே போன்று மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைய தினம் அதிமுக சார்பில் இந்த போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.